Good evening, good evening, uh, Mister Krishna Rao. Good evening, sir. Good evening. உங்களுக்கு ஏதாவது பல் சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணலாம். It will be answered in this live. Sir, பல் விளக்கும் போது ப்ளீட் ஆகுது. ஓகே, ஸோ பல் விளக்கும் போது ப்ளீட் ஆகுறது அப்படிங்கிறது வந்து கம்ஸ் வீக்காக இருக்கிறதுனால இந்த ப்ளீடிங் வருது. ஸோ கம்ஸ் எதனால வீக் ஆகுதுங்கிறத நம்ம ரூல் அவுட் பண்ணிட்டா இந்த ப்ராப்ளமை கண்டிப்பாக நம்ம சரி செஞ்சிடலாம். லைக் எதனால வீக் ஆகும் அப்படின்னா, பல் ரொம்ப படிமன்களோட அழுக்காக இருந்தது, நம்ம கிளீனிங் பண்ணலை, ஜெனரல் கிளீனிங் பண்ணாததுனால ஈறுகள் வீக்கமாகறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. வாய் சுத்தமா வைக்கல அப்படின்னா இந்த ஈர்களிலிருந்து பல்லு விளக்கும் போதோ இல்லை நார்மல் டைம்ஸ்லயோ ப்ளீடிங் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. So that might be one of the reason. And உங்க பக்கத்தில் இருக்க டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு நீங்க இதை பார்க்கல அப்படின்னா இந்த கம் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா ஜாஸ்தி ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ வாய் சுத்தமா வச்சுக்கோங்க. கம்ஸ் எல்லாத்தையுமே வந்து கம்ஸ் தான் வந்து பல்ல சுத்தி இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர். ஸோ பல்லுல இருக்கிற அழுக்கானது கம்ஸ் கம்ஸ் ஹலோ சார், இருக்கீங்களா லைன்ல? எஸ். ஸோ கம்ஸ் என்னங்கிறதுனா பல்ல சுத்தி இருக்கிற ஸ்ட்ரக்சர். ஸோ பல்லு இருக்கிற அழுக்கு கம்ஸுக்கும் டீத்துக்கும் நடுவுல போறதுனால கம்ஸோட குவாலிட்டி கம்மியாகுது. ஸோ அதனால உங்களுக்கு கம் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு. இன்னொரு ப்ரிடாமினன்ட் ரீசன் because of எதனால உங்களுக்கு வந்து கம்ஸ் எல்லாமே வீக்கா இருக்கு அப்படின்னா, கம்ஸ் வீக்கா இருக்கிறதுக்கு விட்டமின் சி அப்படிங்கிற டிஃபிஷியன்சியும் கண்டிப்பா கம் ப்ராப்ளம் வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. எஸ், இருக்கேன் sir. Yes. So gum problems early ஸ்டேஜஸ்ல rule out பண்ணிட்டா அது ரிவர்சபிள் ஸ்டேஜில் இருக்கிறதுனால உங்களுக்கு பழைய மாதிரி கம்ஸ் ஹெல்த்தி ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. கம்ஸ் அதாவது ஈறுகள் பழைய சுச்சுவேஷன்ல போறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. எஸ்டி லேசர்ஸ் அதுக்கு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது கம் ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷன், அதாவது நீங்க டென்டல் செக்அப் மூலியமா டென்டல் கிளீனிங் பண்ணணும். டென்டல் கிளீனிங் பண்றதுனால பல்லு மேல இருக்கிற கரைகள் அழுக்குகள் போறதுனால கண்டிப்பா பல்ல சுத்தி இருக்கிற கம்ஸ் ஹெல்த்தியா இருக்கும். அதாவது இந்த கம்ஸ் எதனால வீக் ஆகுதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, இந்த டெபாசிட்ஸ்னால அழுக்குகள் வந்து பல்லுக்கும் ஈருக்கும் நடுவுல இருக்கிற கேப்ஸ்ல போய் நிறைய சேர்றதுனால உங்களுக்கு கம்ஸ் குவாலிட்டி கம்மியாகுது அண்ட் கம்ஸ் அன்ஹெல்த்தி ஆகுது. கம்ஸ் அன்ஹெல்த்தி ஆகுறதும் இல்லாம அதுக்கு கீழே இருக்கிற போனுமே என்ன ஆகுது, அளவு குறையுது. அதனால கிளீனிங் பண்றது ஒரு சொல்யூஷன். இன்னொன்னு விட்டமின் சி டிஃபிஷியன்சி நான் சொன்னேன் இல்லையா. So vitamin C C deficiency எப்படி கரெக்ட் பண்றதுன்னா ஃபுட் மூலியமாவே, நீங்க சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஃபுட் மூலியமா நீங்க விட்டமின் சியை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதாவது சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுக்கிறதுனால ஆரஞ்சு, லைம் அண்ட் அந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுக்கிறதுனால உங்களுக்கு விட்டமின் சி கரெக்ட் ஆயிடும். அண்ட் மோர் ஓவர் கம்ஸ் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்றதுக்கு பேஸ்ட் இருக்கு. ரெகுலர் டூத் பேஸ்ட் நீங்க என்ன யூஸ் பண்றீங்கிறது எனக்கு தெரியல. ஸோ எஸ்டி லேசர்ஸ் நீங்க என்ன பேஸ்ட் யூஸ் பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா கிருஷ்ணா ராவ் சார்? ஸோ அந்த பேஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இல்லை ரொம்ப கெமிக்கல்ஸோட இருந்தாலும் உங்க கம்ஸ் வந்து பாதிக்கப்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ ஓகே, கோல்கேட் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கோல்கேட்ஸ் கோல்கேட்ல நிறைய இருக்கு. ஸோ அஸ் அ டென்டிஸ்ட் நாங்கள் என்ன பேஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவோம்னா, எந்த ஒரு ஃப்ளேவர்டோ இல்லை ரொம்ப கெமிக்கல்ஸ் இருக்கிற பேஸ்ட்டை we don't suggest. Dabur ரெட்மே எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இரிட்டென்ட்டா கூட நிறைய பேருக்கு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கானது இல்லையா, இப்போ நம்ம யூஸ் பண்ணும்போதே தெரியும் அந்த கிராம்போட எசன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கனால வாய் சில பேருக்கு எரியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது சென்சிட்டிவா இருக்கிற கம்ஸ்ல யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கம் ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ மைல்டான பேஸ்ட் அண்ட் கொஞ்சமா வச்சு நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பல் கூச்சமா இருந்தாலும் சரி அண்ட் ஈறுகள் வீக்கமா இருந்தாலும் சரி, நீங்க கொஞ்சமா பேஸ்ட் வச்சு யூஸ் பண்ணணும் அண்ட் மைல்டு பேஸ்ட் யூஸ் பண்ணணும். இரிட்டபிள் பேஸ்ட், ரொம்ப ஸ்ட்ராங் ஃபிளேவர்ஸ் இருக்கிற பேஸ்டஸ் நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ இதெல்லாம் பண்றதுனால அண்ட் மோர் ஓவர் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி ஒரு ஜெனரல் செக்அப் எடுத்துக்கிறதுனால if in case உங்களுக்கு கிளீனிங் தேவைப்பட்டா டென்டிஸ்ட் நாங்க ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அந்த கிளீனிங் பண்றதுனால உங்க கம்ஸ் எல்லாமே ஹெல்த்தி ஆயிடும். S T Lasers and Krishna Rao sir, வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க இந்த லைவ் மூலியமா கேட்கலாம். That will be answered. And gums improve பண்றதுக்கு ஸோ கம் மசாஜஸ் நீங்க ட்ரை பண்ணலாம். கம் மசாஜோட டெமான்ஸ்ட்ரேஷன் உங்களுக்கு யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. நிறைய டாக்டர்ஸ் கம் மசாஜ் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கம் மசாஜ் பண்ணும்போது உங்களோட பிளட் சர்க்குலேஷன், கம்ஸ்ல இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் ஜாஸ்தி ஆகிறதுனால இன்னும் கம்ஸ் ஹெல்த்தியரா இருக்கும். ஸோ எஸ்டி லேசர் சார் இருக்கீங்களா? Krishna Rao sir, do subscribe our channel. And உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் இந்த லைவ் மூலியமா நீங்க தாராளமா கேட்கலாம். That will be answered. Krishna Rao sir, பல் கூச்சம் இருக்கு. ஓகே, ஸோ பல் கூச்சம் அப்படிங்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அதுக்கு அதாவது எப்படி டு பி வெரி ஸ்பெசிபிக் வந்து என்ன ஏஜ்ல இருக்காங்க பேஷண்ட் அண்ட் ப்ரஷிங் எப்படி பண்றாங்க, ரொம்ப விகரஸா ரொம்ப ஹார்ஷா ப்ரஷ் பண்றாங்களா, இல்ல அவங்க வந்து அதே மாதிரி ரொம்ப அப்ரேசிவ் டூத் பேஸ்ட் யூஸ் பண்றாங்களா, இல்ல நைட்ல பல்லு கடிக்கிறாங்களா. அதாவது உள்ள இருக்கிற நரம்பு இருக்கும், பல்லுக்கு உள்ள த்ரீ லேயர்ஸ் இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு லேயரை பொறுத்த வரைக்கும் அது தேய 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 உள்ள இருக்கிற இந்த உண்மையான நரம்புக்கும் பிளட் சப்ளைக்கும் ஆஹ் அந்த தேய்மானம் நெருங்க நெருங்க உங்களுக்கு பல் கூச்சம் ஜாஸ்தி ஆகும். ஸோ பல் கூச்சத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பல்லு எவ்வளோக்கு எவ்வளோ தேயாம இருக்கோ, அதாவது டேமேஜ் ஆகாம இருக்கோ, அவ்வளோக்கு எவ்வளோ பல் கூச்சம் கம்மியா இருக்கும். பல் கூச்சம் ஜாஸ்தி ஆகிறதுக்கான சான்சஸ் எதனால இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பல் தேய்மானத்தினால பல் கூச்சம் கண்டிப்பா வரும். ஸோ பல் தேய்மானங்கள் இருந்தது அப்படின்னா பல் கூச்சம் கண்டிப்பா வரும். அதுக்கு ஒரு ஸ்பெசிபிக் பேஸ்ட் நீங்க டென்டிஸ்ட் கிட்ட போய் ரெக்கமெண்டேஷன் கேட்டுக்கலாம். ஸோ அந்த பல் கூச்சத்தை கம்மி பண்றதுக்கான பேஸ்ட்டை we dentist will suggest you. அதை யூஸ் பண்றதுனால படிப்படியா உங்களுக்கு பல் கூச்சமும் குறையும்.
Okay sir, very informative. Thank you, thank you so much. Thank you, thank you. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க இந்த லைவ் மூலியமா கண்டிப்பா கேட்கலாம். So that will be answered one by one. First time இந்த லைவ் பார்க்குறீங்கன்னா you can subscribe to our YouTube channel. So எப்பெல்லாம் லைவ் வருமோ will be notified to you, so that உங்களுக்கு இருக்கிற பல் சம்பந்தமான அனைத்து சந்தேகங்களையும் இந்த லைவ் மூலியமா நீங்க கேட்கலாம். That will be answered. So again Krishnarao sir இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. பல் வலிக்கு க்ளோவ் யூஸ் பண்ணலாமா, அதாவது கிராம்பு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கிராம்பு பொறுத்த வரைக்கும் பெயினை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு நல்ல எசன்ஸ் கொடுக்கும். பட் அது ரொம்ப நேரம் பல்லு கூடயோ இல்லை ஈரலையோ கான்டாக்ட்ல இருக்கும்போது ஈறு புண்ணாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ ஈறு எதனால புண்ணாகுதுன்னா அதுல அந்த இதுல இருந்து வர எசன்ஸ். ஸோ அந்த கிராம்புல இருந்து வர எசன்ஸ் கண்டிப்பா ஈறு புண்ணாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அண்ட் மோர் ஓவர் இப்ப ரெகுலரா என்ன ட்ரெண்ட் இருக்குன்னா பேஷண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபார்மசிஸ்ல கிராம்பு எண்ணெய் அவைலபிளா இருக்கிறதுனால அந்த கிராம்பு எண்ணெயை காட்டன்ல என்ன பண்ணிடுறாங்க, டிப் பண்ணிட்டு பல்லு புண்ண ஐ மீன் பல்லு சொத்தை ஆகிற இடத்துல.